சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தேஹி அபார கருணாகரம். குரு சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இனிய narasimha jayanthi வாழ்த்துகள். பெருமாள் எடுத்த அவதாரங்களிலேயே எந்த அவதாரம் ரொம்ப அழகு என்று பெரியோர்கள், ஆச்சாரியர்கள் இவர்கள் எல்லாம் ஒரு போட்டி வைத்து பார்த்தார்களாம். அதற்கு பராசர பட்டர் என்ற ஒரு ஆச்சாரியன் தீர்ப்பளிக்கிறார். பெருமாள் எடுத்த அவதாரங்கள்லயே யார் அழகுன்னா narasimha பெருமாள் தான் அழகு. அவருக்குத்தான் அழகிய சிங்கர் என்ற ஒரு திருநாமமே உண்டு. அப்படியா, நரசிம்மர் அழகு, பார்ப்பதற்கு உக்ரம் போல் தெரிகிறாரேனா, தீயவர்கள், அசுரர்கள், அரக்கர்கள் அவர்களுக்குத்தான் நரசிம்மர் உக்ரம். அடியார்களான நம்மை பொறுத்தவரை கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய அழகிய சிங்கர், கருணாமூர்த்தி, சாந்தமூர்த்தி நரசிம்மர். பராசர பட்டர் இதற்கு ஒரு உதாரணம் கூட சொல்கிறார். ஒரு அப்பா என்ன பண்ணாராம், தன்னுடைய மகனுக்கு சர்க்கரை போடாமல் வெறும் பாலை மட்டும் கொடுத்து இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருன்னார். பையன் சாப்பிட்டுட்டு சொன்னா, அப்பா இதுல ஒண்ணும் இனிப்பே இல்லை, தித்திப்பே இல்லைன்னா. சரி விடுடா, பால் இல்லாம வெறும் சர்க்கரையை கொடுத்து இது எப்படி இருக்குன்னு கேட்டார். அப்பா இது வெறும் பாலை விட கொஞ்சம் இனிமையா இருக்குன்னா. அதுக்கப்புறம் அப்பா என்ன பண்ணாரா, பால்ல சர்க்கரை போட்டு கொடுத்தாராம். சர்க்கரை போட்ட பாலை சாப்பிட்டான் பையன். அப்பா இதுதான் நல்லா இருக்கு, இனிமே எனக்கு வெறும் பாலும் கொடுக்காதீங்க, வெறும் சர்க்கரையும் கொடுக்காதீங்க, சர்க்கரை போட்ட பால் கொடுங்கன்னு கேட்டானா பையன். அது போலத்தான் பெருமாள் மிருக வடிவத்துல பல அவதாரங்கள் எடுத்தார். மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், இதெல்லாம் பால் மட்டும், சர்க்கரை இல்லாத வெறும் பால் மாதிரியாம். மனித வடிவத்துல பல அவதாரம் எடுத்தார். வாமனன், ராமன், கண்ணன், இதெல்லாம் பால் இல்லாத வெறும் சர்க்கரை மாதிரியாம். ஆனா நரம் கலந்த சிங்கமாக, கழுத்துக்கு மேலே சிங்கம் என்ற மிருகம், கழுத்துக்கு கீழே மனிதன், மனிதன் மிருகம் ரெண்டு கலந்து அவதாரம் எடுத்தாரே. மிருக அவதாரம் எல்லாம் வெறும் பால், மனித அவதாரம் எல்லாம் வெறும் சர்க்கரை. மனிதன் மிருகம் ரெண்டும் கலந்த நரசிங்க அவதாரம் இருக்கே, இது சக்கரை போட்ட பால் மாதிரி. சக்கரை போட்ட பால் சாப்பிட்டவர் வெறும் பாலையும் நாடமாட்டார், வெறும் சர்க்கரையும் நாடமாட்டார், சக்கரை போட்ட பாலைத்தான் குடிப்பார். அது போல நரசிம்மர்ட்ட ஒருத்தருக்கு ஈடுபாடு வந்துருத்துன்னா பெருமாளுடைய மற்ற அவதாரங்களை கூட அவர் நாடமாட்டார் என்று இது பராசர பட்டர் சாதித்த விளக்கம். இதி கில சிதாக்ஷீர நியாயேன சங்கமிதாங்ககம் என்று சம்ஸ்கிருதத்தில் விளக்குகிறார். அதனால பெருமாளுடைய அவதாரங்களிலேயே சக்கரை போட்ட பால் போல இனிமையாக இருப்பவர் நரசிம்மர். அது மட்டும் இல்ல, ஒரு பழமொழியே உண்டு, நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை. நரசிம்மர் மட்டும் நாளைக்கு அனுகிரகம் பண்றேன் அப்புறம் அருள் புரிகிறேன் கிடையாது. பக்தனுக்கு ஆபத்துன்னா அன்று பிரகலாதனுக்கு வந்தது போல கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நம்மை காப்பவர் நரசிம்மர். அந்த நரசிம்மருடைய ஜெயந்தி இப்போது வருவதாலே அந்த narasimha jayanthi யை ஒட்டி நாம் என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த காணொளியிலே நாம் காண உள்ளோம். பொதுவாக இந்த narasimha jayanthi என்பது எப்போது கொண்டாடப்படுகிறது என்றால், வைகாசி மாசத்துல வளர்பிறையிலே சுவாதி நட்சத்திரத்தோடு கூடிய மாலை நேரம் பிரதோஷ காலம். ஏன்னா நரசிம்மர் எப்ப அவதரித்தார்னா வைகாசி மாசத்துல சுவாதி நட்சத்திரம் மாலை நேரத்தில் பிரதோஷ காலத்திலே தூணை பிளந்து கொண்டு தூணிலிருந்து தோன்றினார் நரசிம்மர். அதனாலதான் ஒவ்வொரு ஆண்டும் அந்த நேரத்தில் நாம் அந்த narasimha jayanthi என்று நரசிம்மருடைய அவதாரத்தை கொண்டாடுகிறோம். குறிப்பா அந்த சந்தியா கால வேளை பிரதோஷ காலம், அதுதான் தூணை பிளந்து கொண்டு நரசிம்மர் தோன்றிய தருணம். அதனாலதான் அந்த சந்தியா கால வேளையிலே அந்த narasimha jayanthi பூஜை செய்வது என்பது வழக்கம். சரி, ஏன் நரசிம்மர் அவதாரம் பண்ணார்னா, ஹிரண்யகசிபு என்ற ஒரு அசுரன், அவன் நானே கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். யாரும் கடவுளை வழிபடக்கூடாதுன்னா. மேலும் அவன் பிரம்மாவிடம் இருந்து பல வரங்கள் பெற்றிருந்தான். என்னென்ன வரங்கள்னா, எனக்கு மனிதனாலும் மரணம் வரக்கூடாது, மிருகத்தாலும் மரணம் வரக்கூடாது, இரவிலும் மரணம் வரக்கூடாது, பகலிலும் மரணம் வரக்கூடாது, பூமியிலும் மரணம் வரக்கூடாது, வானத்திலும் மரணம் வரக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் மரணம் வரக்கூடாது, வீட்டுக்கு வெளியேயும் மரணம் வரக்கூடாது, உயிருள்ள பொருளாலும் மரணம் வரக்கூடாது, உயிரற்ற பொருளாலும் மரணம் வரக்கூடாதுன்னு இப்படி பல வரங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு உலகத்தையே துன்புறுத்தி வந்தான், நல்லோர்களை துன்புறுத்தி வந்தான். யாரும் வேதம் சொல்லக்கூடாது, இறை வழிபாட்டில் ஈடுபடக்கூடாது, என்னையே தான் எல்லாரும் வணங்கணும், இப்படியெல்லாம் சொல்கிறான். ஆனா இந்த ஹிரண்யகசிபுவுக்கு நேருக்கு மாறாக ஒரு மகன். இதை இரணியவதை படலத்தில் கம்பர் பாடுகிறார். ஆயவன் தனக்கு அருமகன் அறிஞரின் அறிஞன். இவனுக்கு ஒரு அருமையான மகன் பிறந்தான், அவனுக்கு பிரகலாதன் என்று திருநாமம். அவன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே நாரத முனிவருடைய அனுகிரகம் பெற்றவன். அந்த ஆச்சாரியன் அனுகிரகத்தாலே அவன் பிறக்கும் போதே கர்ப்பஸ்ரீமான், கருவிலே திருவுடையார்னு சிலரை சொல்வார்கள். பிரகலாதன் அப்படி பிறக்கும் போதே பக்தியோடு பிறக்கிறான். துளசி எப்படி முளைக்கும் போதே நறுமணம் இருக்குமோ, பிரகலாதன் அவதரித்த நாள்லேருந்து அவனுக்கு பக்தி. எப்போதும் நாராயணா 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 நாராயணான்னு பகவானுடைய திருநாமங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறான். அவன் அமர்ந்தாலும் நடந்தாலும் நின்றாலும் உண்டாலும் உறங்கினாலும் தண்ணீர் அருந்தினாலும் எந்த செயல்ல ஈடுபட்டாலும் அந்த செயல்களெல்லாம் நினைக்க மாட்டான். அப்படியே இறைவனை நினைப்பான். காலை எழுந்தால் ஹரி ஹரி என்று பகவன் நாமாவை சொல்வான். உணவு உட்கொண்டால் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்வான். நடந்து போனால் கேசவா கேசவா என்று சொல்வான். உறங்கச் சென்றால் மாதவா மாதவா என்று சொல்வான். இப்படியே பகவன் நாமாவை சொல்லிக் கொண்டு வாழ்கிறான். இந்த பிரகலாதனை ஒரு அசுர குருகுலத்திலே கொண்டு போய் சேர்த்தான் ஹிரண்யகசிபு. அசுர நீதி சொல்லிக் கொடு, நிறைய வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கணும், யார் எக்கேடு கெட்டு போனாலும் கவலை இல்லை, யார்கிட்டையும் அன்பு காட்டாதே, இரக்கம் காட்டாதே, நீ மட்டும் வாழ்ந்தால் போதும், இப்படிப்பட்ட பாடத்தை எல்லாம் சொல்லிக் கொடுக்கும்படி அசுர குருமார்களிடம் அனுப்பி வைத்தான் ஹிரண்யகசிபு. ஆனா அந்த குருமார்கள் சொல்லும் பாடத்தை எல்லாம் பிரகலாதன் காதிலேயே வாங்கல. அவங்க என்னடான்னா இரண்யாய நமகான்னு சொல்லி இரண்யகசிபுவை வணங்கிட்டு எல்லாரும் பாடம் படிங்கன்னு சொல்கிறார்கள். பிரகலாதன் பார்த்தான், இறைவனை வணங்காமல் இப்படி என் தந்தையை வணங்குவதா? தந்தைங்கிற அளவுல அவருக்கு மரியாதை கொடுக்கலாம், அது வேற. ஆனா இவர் தான் முழு முதற் கடவுளுங்கிறாங்க. இந்த பாடத்தெல்லாம் காதிலேயே வாங்க வேண்டாம்னு முடிவெடுத்துட்டான்.
இந்நிலையில் இரண்யகசிபு என்ன பண்ணா, பையன் பிரகலாதனை அழைத்து, வாப்பா குருகுலத்துல படிக்கிறியே, இதுவரை நீ என்ன படித்தாய், நீ படித்ததில் பிடித்தது என்ன அப்படின்னு கேட்டான். பிரகலாதன் சொன்னான், தந்தையே நான் படித்ததில் பிடித்ததை சொல்கிறேன். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணுஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். பக்தியை 9 விதமாக செய்யலாம். ஸ்ரவணம், இறைவனை பற்றி காதார கேட்கலாம். கீர்த்தனம், நாவார இறைவனின் நாமங்களை பாடலாம். விஷ்ணோஸ்மரணம், மனதார இறைவனுடைய திருமேனி வடிவழகை தியானிக்கலாம். எத்தனை இடத்துல இறைவன் எவ்வளவு அழகா காட்சி தருகிறார். திருமலையிலே அவருக்கு வடிவழகு, திருநாராயணபுரம் செல்வ பிள்ளைக்கு வைர முடியழகு, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதிக்கு உடையழகு, காஞ்சி வரதராஜனுக்கு குடையழகு, கும்பகோணம் சார்ங்கபாணி பெருமாளுக்கு சயனித்திருக்கும் கிடை அழகு, ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதனுக்கு நடை அழகு, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ரங்கமன்னாருக்கு ஆண்டாள் மாலை, தொடைனா மாலை, தொடை அழகு, அப்புறம் மதுரை கள்ளழகருக்கு படை அழகு. அழகர் ஆத்துல இறங்குறாருன்னா எவ்வளவு பெரிய படை. திருமலையில் வடிவழகு, திருநாராயணபுரத்தில் முடியழகு, காஞ்சியிலே குடையழகு, திருவல்லிக்கேணியிலே உடை அழகு, கும்பகோணத்தில் கிடையழகு, ஸ்ரீரங்கத்தில் நடையழகு, அழகருக்கு படையழகு, ரங்கமன்னாருக்கு தொடை அழகு. அந்த அழகை அப்படியே மனசால நினைப்போம். விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், இறைவனுடைய திருவடிகளை தலைக்கு மேல் சுமந்து இறைவனுடைய திருவடிகளுக்கும் பாதுகைக்கும் திருவடிகளாக இருக்கும் அடியார்களுக்கும் தொண்டு செய்யணும். பாத சேவனம், அர்ச்சனம், தூமலர் தூவி பகவானை தொழ வேண்டும். வந்தனம், அந்த பகவானை விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும். தன்னையே பகவான்கிட்ட அர்ப்பணிக்கும் விதமாக வந்தனம், விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும். அப்புறம் சக்கியம், பகவானோடு நண்பனாக கலந்து பழக வேண்டும். தாஸ்யம், ஒரு தொண்டனாக பகவானுக்கு எல்லா பணிவிடையும் செய்யணும். ஆத்ம நிவேதனம், தன்னையே பகவான் திருவடிகள்ல அர்ப்பணிக்கணும். சிரவணம் என்றால் சுகபிரம்மம் மூலம் பரீட்சித்து மகாராஜா கண்ணனுடைய சரித்திரம் கேட்டானே, அந்த பரீட்சித்து போல சிரவணம் பண்ண வேண்டும். கீர்த்தனம், பகவானுடைய நாமங்களை பாட வேண்டும். யாரை போல? மீராபாய் இனிமையான கீர்த்தனைகள் பாடினாரே அது போல் பகவானை பாட வேண்டும். விஷ்ணோ ஸ்மரணம், பகவானை எப்போதும் உள்ளத்தில் சிந்திக்க வேண்டும். எப்படி வால்மீகி முனிவராவதற்கு முன் மரா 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 என்று சிந்தித்து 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 மரா மரா ராம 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 என்று ஆகி பகவானுடைய சிந்தனையாலே உயர்ந்தாரே, அந்த வால்மீகி போல் பகவானை சிந்திக்க வேண்டும். பாத சேவனம், பரதன் எப்படி ராமனுடைய பாதுகைக்கே பட்டாபிஷேகம் பண்ணானோ அது போல் பாதங்களுக்கு நாம் கைங்கரியம் செய்ய வேண்டும். அர்ச்சனம், ஆண்டாள் எப்படி சூடி கொடுத்த சுடர்கொடியா மாலையை பெருமாளுக்கு சமர்ப்பிச்சாலோ அது போல் பூமாலை சமர்ப்பிக்க வேண்டும். வந்தனம், வந்தனம் என்பது பூஜையின் எல்லா அங்கங்களையும் குறிக்கும். நாதோபாசனம்னு எப்படி தியாக பிரம்மம் தியாகராஜ சுவாமிகள் ராமபிரானை வழிபட்டாரோ அது போல வந்தனம் செய்ய வேண்டும். தாஸ்யம், ஹனுமான் எப்படி ராமனுக்கு கைங்கரியம் பண்ணாரோ அது போல் தாஸ்யம்னு கைங்கரியம் தொண்டிலே ஈடுபட வேண்டும். சக்கியம், அர்ஜுனன் கிருஷ்ணனோடு நட்பு கொண்டது போல நாமும் பகவானிடம் நட்பு கொள்ள வேண்டும். ஆத்ம நிவேதனம், கோபிகைகள் தங்களையே கண்ணனிடத்தில் அர்ப்பணித்தது போல நாம் பகவானிடம் நம்மை அர்ப்பணிக்கணும். இதுல சிலர் காலத்தால் பிற்பட்டவர்களாச்சே, இந்த உதாரணம் பிரகலாதன் சொன்னானான்னு கேட்க வேண்டாம், இது நமக்கு புரிவதற்காக அடியன் சொன்ன உதாரணம் தான். இப்படி 9 விதமாக பக்தி செலுத்தணும். இதுதான் படித்ததில் பிடித்ததுன்னு நான் பிரகலாதன். இரண்யகசிபு வெகுண்டு எழுந்தான். திருமங்கையாழ்வார் பாடுகிறார், பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயில் ஓர் ஆயிர நாமம் ஒள்ளியவாகி போத ஆங்கதனுக்கு ஒன்றுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையை சீறி வெகுண்டு தூண் புடைப்ப விரையிற்று அனல் விழி பேழ்வாய் தெள்ளிய சிங்கம் ஆகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. இரண்யகசிபு கொதித்து எழுந்தானா, என்னடா சொன்ன, என் பரம எதிரி நாராயணனை பத்தியா சொல்ற? சீறி கோபம் கொண்டு வெகுண்டு, ஒரு பொருட்பன்மொழி இது தமிழ்ல. அவன் கோபத்தை பல வார்த்தைகள்ல சொல்றார் திருமங்கையாழ்வார். வெகுண்டு எழுந்தான், அந்த அசுரர்களை எல்லாம் அழைத்தான். இப்படி ஒரு பிள்ளையே எனக்கு வேண்டாம், இவனை கொன்று விடுங்கள்னா. அதனால அசுரர்கள் ஆயுதத்தால் பிரகலாதனை வெட்டினார்கள், குத்தினார்கள். நாராயணா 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 நாராயணாங்கிறான் பிரகலாதன். எத்தனை ஆயுதங்களால தாக்கினாலும் அவனை ஒண்ணும் பண்ண முடியல. மலை உச்சியிலிருந்து தள்ளினார்கள். நாராயணா நாராயணான்னா பூமி தேவி அவனை தாங்கி பிடித்தாள். கடலிலே வீசினான். நாராயணா நாராயணான்னா கடலிலே அவன் மூழ்கவில்லை. பாம்பை விட்டு கடிக்க சொன்னான். நாராயணா நாராயணான்னா விஷம் ஏறவில்லை. விஷத்தையே கொடுத்தான். நாராயணா நாராயணா அச்சுதா அனந்தா கோவிந்தான்னு விஷத்தை சாப்பிட்டான். விஷம் அவனை ஒன்றும் செய்யவில்லை. யானைகளை விட்டு மிதிக்க சொன்னான். நாராயணா நாராயணான்னா அந்த யானைகளால் அவனை மிதித்து அரைத்து நசுக்க முடியவில்லை. இப்படி என்ன பண்ணாலும் பிரகலாதனை கொல்ல முடியல. இரணியன் கேட்டான், உனக்கு ஏதுடா இவ்வளவு பலம், எங்கேந்திரா வலிமை வந்ததுன்னு கேட்டான். பிரகலாதன் சொன்னான், தந்தையே, எனக்கு மட்டும் இல்ல உங்களுக்கும் இந்த பலத்தை தருபவன் நாராயணன் தான். இரணியனுக்கு கோபம் வந்தது. எங்கடா இருக்கான் உன் நாராயணன், திரும்ப திரும்ப நாராயணன்கிற எங்கடா இருக்கான்னு கேட்டான். பிரகலாதன் சொல்கிறான், கம்பருடைய பாடல் இரணியவதை படலத்தில், சாணினும் உளன் ஓர் அணுவை சதகூறு இட்ட கோணினும் உளன் மாமேரு குன்றினும் உளன் நீ சொன்ன சொல்லினும் உளன் இத்தன்மை காணுதி விரைவின் என்றான் நன்றென கனகன் நக்கான். சாணளவு இடம் இருக்கா, அதுலயே என் நாராயணன் இருக்கான். ஒரு அணுவை எடுத்து 100 பகுதிகளாக வெட்டினால் அதுல ஒவ்வொரு பகுதியிலும் என் நாராயணன் இருக்கிறான். பெரிய மலை இருக்கா, மலைக்குள்ளேயும் நாராயணன் இருக்கான். இந்த தூண் இருக்கா, இந்த தூணுக்குள்ளும் நாராயணன் இருக்கிறான். தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான். நீ சொன்ன சொல்லினும் உளன்னா. அப்பா நீங்க கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொன்னீங்களே, கடவுள் இல்லைங்கிற வார்த்தையில கூட கடவுள் இருக்கார், கவனிச்சிங்களான்னா? கடவுள் இல்லைன்னா வார்த்தையில கடவுள் இருக்காரா இல்லையா? நீங்க சொன்ன வார்த்தைக்குள்ள கூட கடவுள் இருக்கா, அவர் இல்லாத இடமே இல்லைன்னா. இரணியன் பார்த்தான், ஏண்டா என் அரண்மனை தூணையா காமிச்சே, இது நான் அளந்து அளந்து கட்டின தூண்டா, இதுக்குள்ள எப்படி நாராயணன் இருக்க முடியும்? அளந்திட்ட தூணை அவன் தட்டன்னார் பெரியாழ்வார்.
இது நான் கட்டின தூண்டா, இதுக்குள்ள நாராயணன் இருக்கானா, இப்ப அடிக்கிறேன் பாருன்னு ஓங்கி தன்னுடைய கதையாலே அந்த தூணை ஓங்கி அடிச்சானா இரணியன். நாராயணன் உள்ள இருந்தா வரட்டும்னு. அவன் அடித்தவாறே ஒரு பேரொலி கேட்டது. அந்த ஒலி எப்படி இருந்ததா, பூகண்டம் வாரணாண்டம் பரவர விரட்டம் டப்ப டம்போரு டப்பம் டிம் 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 டிடிம்பம் தகமபி தகமைஹி ஜம்ப ஜம்பைஷ்ச ஜம்பைஹி துல்யாஸ் துல்யாஸ்து துல்யாக தும தும துமகைஹி குங்குமாங்கைஹ குமாங்கைஹி ஏதத்தே பூர்ணயுத்தம் அகரக கரக பாத்துமாம் நாரசிம்ஹா என்று திசை திறந்து அண்டம் கீறி சிரித்தது செங்கட்சியம். ஒரு அட்டகாச சிரிப்புலி கேட்டது. பார்த்தால் நரசிம்மர் கழுத்துக்கு கீழே மனிதன், கழுத்துக்கு மேலே சிங்கம். தூணை பிளந்து கொண்டு நரசிம்மர் தோன்றினார். இரணியனை பிடித்தார். அவனுடைய அரண்மனை நிலைப்படிக்கு கொண்டு சென்றார். அவனை தன் மடியில் வைத்தார். நகங்களால் கிழித்து அவனை முடித்தார். ஏன்னா இவன் பல வரம் வாங்கியிருந்தான் இல்லையா, மனிதனாலும் மரணம் வரக்கூடாது, மிருகத்தாலும் வரக்கூடாது. கழுத்துக்கு கீழே மனுஷன், கழுத்துக்கு மேல மிருகம், ரெண்டுலையும் சேராது. வீட்டுக்குள்ளேயும் மரணம் வரக்கூடாது, வீட்டுக்கு வெளியிலையும் மரணம் வரக்கூடாது. நிலப்படியில வச்சு முடிச்சுட்டார். பூமியிலையும் மரணம் வரக்கூடாது, வானத்திலையும் மரணம் வரக்கூடாது, மடியில வச்சு முடிச்சார். அப்புறம் பகல்லையும் மரணம் வரக்கூடாது, இரவிலும் மரணம் வரக்கூடாது. சந்தியா கால வேளை, அதான் அந்த பிரதோஷ காலம், அந்தி பொழுது, அந்தியம் போதில் அறிவுருவாகி அரியை அழித்தவனைன்னு பெரியாழ்வார் பாசுரம். அந்த நேரத்தில் வந்து அழித்தொழித்தார். அப்புறம் உயிருள்ள பொருளாலும் மரணம் வரக்கூடாது, உயிரற்ற பொருளாலும் மரணம் வரக்கூடாதுன்னா, இந்த நகம் இருக்கே, வெட்டினா முளைக்கிறது, உயிர் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனா வெட்டினாலும் வலி தெரியல, உயிர் இல்லைன்னு வச்சுக்கலாம். அதனால நகத்தின் நுனி, அதனாலே அவனை கிழித்து முடித்து விட்டார். அதனாலதான் நரசிம்மரை சேராததை சேர்ப்பவர்னு சொல்வார்கள். மனிதனையும் மிருகத்தையும் சேர்த்தார் தன் வடிவிலே, வீட்டின் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் சேர்த்தார் நிலைப்படியிலே, பூமியையும் வானத்தையும் சேர்த்தார் தன் மடியிலே, பகலையும் இரவையும் சேர்த்தார் அந்தி வேளையிலே. அது மட்டும் இல்ல, உயிருள்ள பொருளையும் உயிரற்ற பொருளையும் சேர்த்தார் தன் நகத்திலே. இவை மட்டுமா, கோபத்தையும் கருணையையும் சேர்த்தார் தன் குணத்திலே. இரண்யகசிபு மீது கோபம், அதே நேரம் பிரகலாதன் மீது கருணையும் காட்டுறார். இத ஆச்சாரியர்கள் ரசிக்கிறார்கள். சிங்கம் என்ன பண்ணுமா, ஒரு பக்கம் சிங்கக்குட்டிக்கு பால் ஊட்டும் பெண் சிங்கம், இன்னொரு பக்கம் யானையோடு சண்டையும் போடும். அது போல நரசிம்மர் என்ன பண்றார், சிங்கக்குட்டியான பிரகலாதனுக்கு அருள்மழையும் சுரக்கிறார். அந்த பக்கம் இரணியன்கிற யானையை எதிர்த்து போர் புரிந்து அவனையும் வீழ்த்தினார். வீழ்த்திவிட்டு தன்னுடைய குழந்தையான பிரகலாதனுக்கு நரசிம்மரே பட்டாபிஷேகமும் செய்து வைத்தார் என்று வரலாறு. இப்படி தன் பக்தன் பிரகலாதன் இந்த தூண்ல பகவான் இருக்கான்னு நம்பினான். நம்பின அந்த குழந்தையின் நம்பிக்கை, அதன் வாக்கை மெய்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக இறைவனை தூணை பிளந்து கொண்டு வந்து தோன்றி அந்த பக்தனுடைய பெருமையை உலகுக்கு உணர்த்தினான் என்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நரசிம்மர் அவதரித்த நாள் தான் இந்த வைகாசி மாதத்திலே வளர்பிறையில் வரக்கூடிய அந்த பிரதோஷ காலம் மாலை பொழுது சுவாதி நட்சத்திரத்தோடு கூடிய நாள்.
அப்போ அந்த narasimha jayanthi யை நாம் எப்படி கொண்டாட வேண்டும்? ஏன்னா இவருக்கு நாளை என்பது இல்லை, கூப்பிட்ட குரலுக்கு வருவார், கருணாமூர்த்திங்கிறோம். அப்ப நாமும் அவர் அருளை பெற வேண்டும் அல்லவா? அப்ப narasimha jayanthi அன்று விடியற்காலை நாம் எழுந்து நீராடி நமக்குன்னு உரிய அனுஷ்டானங்கள் எல்லாம் செய்துவிட்டு மாலை பொழுது வரை விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். உணவு எதுவுமே உட்கொள்ளாமல் விரதம் இருப்பது ரொம்ப வசதி. அவ்வளவு தூரம் முடியாதவர்கள் ஒரு நீர் ஆகாரமோ அல்லது பழமோ பாலோ மோரோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதனால காலை முதல் மாலை வரை விரதம், உண்ணா நோன்பு என்பது இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் நரசிம்மரை குறித்த ஸ்தோத்திரங்கள் சொல்லலாம். இப்போ மந்திர ராஜபத ஸ்தோத்திரம் என்ற துதி உள்ளது. சுவாமி வேதாந்த தேசிகன் அருளிய காமாசிகாஷ்டகம் என்ற துதி உள்ளது. ஏன் நம்ம தமிழ்ல திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியில அங்கண் ஞாலம் அஞ்ச என்று தொடங்கக்கூடிய ஒரு 10 பாசுரங்கள், அகோபிலம் நரசிம்மருக்காக திருமங்கையாழ்வார் அருளிய 10 பாசுரங்கள். அங்கண் ஞாலம் அஞ்ச அங்கோர் ஆளறியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறால் போழ்ந்த புனிதனிடம் செங்கணானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் பைங்கனானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கநாளை இட்டெறிந்தும் சிங்கவேள் குன்றமே என்று தொடங்கி வரக்கூடிய 10 பாசுரங்கள் திருமங்கையாழ்வார் அருளியவை. அந்த பாசுரங்களை நாம சேவிக்கலாம். இது அங்கண் ஞாலமஞ்ச என்று தொடங்கக்கூடிய அந்த பெரிய திருமொழி பதிகத்துல திருமங்கையாழ்வார் அருளியவை. அப்போ இந்த பாசுரங்கள், ஸ்லோகங்கள் இதெல்லாம் பகல் வேளையிலே நாம் சேவிக்கலாம். இது திருக்கோவில்களுக்கு சென்று அங்கே நரசிம்மர் சன்னதியில் நரசிம்மரை சேவிக்கலாம். பூஜையை பொறுத்தவரை நரசிம்மர் பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய அந்த சந்தியா காலத்தில் தானே அவதரித்தார். அதனால அந்த அந்தி பொழுதில் தான் பூஜை செய்ய வேண்டும். உங்கள் இல்லத்திலே லக்ஷ்மி நரசிம்மர் விக்கிரக வடிவில் இருந்தாலும் சரி, சாலக்கிராம வடிவில் இருந்தாலும் சரி, அல்லது அவரவர் வழக்கப்படி ஒரு படத்தின் வடிவிலும் ஏதோ ஒரு வடிவில மகாலட்சுமியோடு கூடியிருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர். ஏன்னா அவதாரங்கள்லயே நரசிம்மர் தான் அழகு. அதனாலதான் பாருங்க, மத்த பெருமாளுக்கெல்லாம் திருமார்புல மகாலட்சுமி இருப்பா, நரசிம்மருக்கு மட்டும் மடியில உட்கார்ந்திருக்கா. அழகிய சிங்கரின் அழகிய முகத்தை நான் பார்த்து ரசிக்கணும்னு மடியில உட்கார்ந்திருக்கா மகாலட்சுமி. அந்த லக்ஷ்மியோடு கூடிய நரசிம்மர், அவருக்கு பூஜை. இதுல முக்கியமா நரசிம்மருக்கு பூஜை செய்வது என்பது பானகம் சமர்ப்பித்தல் தான் முக்கியமான அங்கம். மற்றபடி நீங்க பொதுவாக எப்படி இறைவனுக்கு பூஜை செய்வீர்களோ உங்கள் இல்ல வழக்கப்படியே செஞ்சுடலாம். புஷ்பம் சமர்ப்பித்தல், ஒரு சந்தனம் சமர்ப்பித்தல், பூஜையில முக்கியமான அங்கங்கள்னா இதுதான். பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது துளசி. அதனால துளசி, மற்ற வாசனை உள்ள பூக்கள் அது எல்லாமே மாலையாக சமர்ப்பிக்கலாம், சந்தனம் சமர்ப்பிக்கலாம். அத்தோடு பிரசாதமாக பானகம் சமர்ப்பிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பானகம் என்பதுதான் நரசிம்மருடைய கோபத்தை எல்லாம் தணித்து குளிர்வித்து அவருடைய அனுகிரகத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா இரணியனை வதம் மட்டும் அப்படி உக்ர நரசிம்மராக நரசிம்மர் எழுந்தருளி இருக்கிறார். மீண்டும் சொல்கிறேன், அசுரர்களுக்குத்தான் உக்ரம், நமக்கு சாந்தமானவர் தான். இருந்தாலும் கூட அவர் என்னைக்குமே நமக்கு சாந்தமா அனுகிரகம் பண்ணணுங்கிறதுனால பானகம் சமர்ப்பிப்பது என்பது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அதுக்கப்புறம் நாம் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய பிரசாதத்தை பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணி, அதுக்கப்புறம் தூபம், சாம்பிராணி, தீபஹாரத்தி, அது நெய் தீபமாக காட்டலாம். அது இயலாதவர்கள் கற்பூர ஆரத்தி காட்டலாம். அப்படி ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். பூஜை நிறைவு செய்த பின் பெருமாளுடைய பிரசாதம், நரசிம்மர் பிரசாதமாக இருக்கக்கூடிய உணவை அதுக்கப்புறம் உட்கொண்டு நம்முடைய விரதத்தை பூர்த்தி செய்யலாம். அதனால காலை முதல் மாலை வரை விரதம் இருந்து நரசிம்மரை குறித்த ஸ்தோத்திரங்களை எல்லாம் நாம சேவித்து மாலை சந்தியாகால நேரத்திலே பூஜை செய்து நிறைவு செய்வது, அதுக்கப்புறம் பிரசாதம் உட்கொள்வது என்பது வழக்கம். இப்படி narasimha jayanthயில நரசிம்மரை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் அப்படின்னா, ஒன்று, கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். நரசிம்மர் கடனை போக்கக்கூடியவர். தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீ நிருசிம்ஹம் மகாவீரம் நமாமி ரிணமுக்தையே என்று தொடங்கி ரிண விமோச்சன narasimha ஸ்தோத்திரம்னு துதியே இருக்கு. ரிணம்னா கடன் அர்த்தம். அந்த கடன் தொல்லைகளை போக்கக்கூடியவர் நரசிம்மர். அது மட்டும் இல்ல, எல்லா ஆபத்திலிருந்தும் நம்மை காப்பவர். அதாவது பொதுவா மிருத்யுனா மரணம்னு சொல்லுவாங்க. மரணத்துக்கே மரணத்தை கொடுத்துருவாரா நரசிம்மர். அவரை பத்தி தியான ஸ்லோகம், உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் சர்வதோ முகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யகம். மரணத்துக்கே மரணத்தை கொடுப்பவர். அதனால நரசிம்மரை உள்ளத்தில் கொண்டிருந்தால் எந்த ஆபத்தும் வராது. பிரகலாதனை ஆபத்தில் காத்தது போல நம்மையும் ஆபத்தில் காப்பார். எல்லாத்துக்கும் மேல இந்த பிரகலாத சரித்திரம் narasimha சரித்திரம். அதை narasimha jayanthi அன்னைக்கு மனதால் நினைத்து காதால் கேட்டால், அதனாலதான் இந்த காணொலியில அதையும் நாம சேர்த்து கொடுத்துட்டோம். அதை பிரகலாத சரித்திரத்தையும் நாம சேர்த்து கேட்டோம்னா நம்முடைய பாபங்கள் அனைத்தும் நீங்கி இந்த பிறவி முடிவிலேயே முக்தியும் கிடைக்கும். ஏன்னா நரசிம்மரை தவிர வேறு யாரும் நம்மை ரட்சிக்க முடியாது. இதை சுவாமி வேதாந்த தேசிகன் காமாசிகாஷ்டகம் என்ற துதியில் பாடுகிறார். துவயி ரக்ஷதி ரக்ஷகை கிமன்யைஹி துவயிச்சா ரக்ஷதி ரக்ஷகை கிமன்யைஹி இது நிச்சித தீஸ்ரயாமி நிருத்யம் நிருகரே வேகவதி தட்டாஸ்ரயம் துவாம்னார். narasimha, நீ மட்டும் என்னை காப்பாத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டா வேற யார் கால்லயும் விழமாட்டேன்னார். ஏன்னு கேட்டார் நரசிம்மர். நரசிம்மரே காப்பாத்துறார், நான் ஏன் இன்னொருத்தர் காலில் போய் விழணும்னார். அடுத்து சொன்னார், narasimha நீ என்னை காப்பாத்தலேனாலும் இன்னொருத்தர் காலில் விழமாட்டேன்னார். அது ஏன்னு கேட்டார் நரசிம்மர். தேசிகன் சொன்னார், நரசிம்மரே காப்பாத்த முடியலைன்னா வேற யாரால காப்பாத்த முடியும்? அப்ப அந்த லக்ஷ்மி நரசிம்மர் அவர்தான் நமக்கு தஞ்சம். அந்த லக்ஷ்மியோடு கூடிய நரசிம்மருடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைத்து எல்லா மங்களங்களும் நிறைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மீண்டும் narasimha jayanthi வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இத்தோடு இதை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். லக்ஷ்மி நரசிம்மர் திருவடிகளே சரணம்.